ஆட்சியாளர்கள் இப்ப இருக்கின்ற இப்ப இருக்கின்ற.
விருத்தாசலத்தை மாவட்டமாக அறிவிப்பதற்கு இரு அமைச்சர்களின் அதிகார மோதலால் போட்டி போட்டுக் கொண்டு தடையாக இருப்பதாக கூறியும் விருத்தாசலத்தை மாவட்டமாக அறிவிக்க வேண்டியும் விருத்தாசலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் பெண்ணாடத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையத்தில் மாந்தநேய பேரவை, திருவள்ளுவர் தமிழர் மன்றம், விருத்தாசலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்கம், விவசாய சங்க நிர்வாகிகள், பொதுநல அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து விருத்தாசலத்தை தலைமையிடமாக கொண்டு மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தார். அப்போது விருத்தாசலத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்த போது ஸ்டாலின் தான் வராறு நிகழ்ச்சியில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கடலூர் மாவட்டத்தை இரண்டாக பிரித்து விருத்தாசலத்தை மாவட்டமாக அறிவிப்போம் என அறிவித்த அறிவிப்பை நிறைவேற்ற வலியுறுத்தியும் நூற்று பத்து விதியின் கீழ் விருத்தாசலத்தை மாவட்டமாக அறிவிக்க வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடலூரில் வருமானம் ஈட்டக்கூடிய நெய்வேலி சட்டமன்ற தொகுதியை தனது மாவட்ட செயலாளர் நிர்வாக கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிப்பதற்கு அமைச்சர்கள் சி வே கணேசன் மற்றும் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போட்டி போட்டுக் கொண்டு இவர்களுக்குள் இருக்கக்கூடிய அதிகார மோதலால் விருத்தாசலத்தை புதிய மாவட்டமாக பிரித்து அறிவிப்பதற்கு முட்டுக்கட்டையாகவும் தடையாகவும் இருப்பதாக தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு மாந்தநேய பேரவை பஞ்சநாதன் தலைமை வகித்தார். விருத்தாசலம் மாவட்ட விழிப்புணர்வு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் தங்க தனவேல், மறைஞான சம்பந்தர் மடாலயம் மதிவாணன், சமூக ஆர்வலர் பாலு, திருவள்ளுவர் தமிழ்மன்ற பொருளாளர் மணிமாறன், ஞான பிரகாசம், வெலிங்டன் நீர்த்தேக்க பாசன உழவர் சங்க செயலாளர் சோமசுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் விடுதலை சிறுத்தை கட்சி திட்டக்குடி தொகுதி மாவட்ட துணை செயலாளர் வேந்தன், மாவட்ட பொறுப்பாளர் விடுதலை காசி, நாம் தமிழர் கட்சி திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர் ராமகிருஷ்ணன், வீரத்தமிழர் முன்னணி மாநில ஒருங்கிணைப்பாளர் மாயகிருஷ்ணன், குருதிக்கொடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சுந்தரபாண்டியன், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பாண்டுரங்கன், மண்டல செயலாளர் ராஜேந்திரன், மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பிரவீன், மேற்கு மாவட்ட தலைவர் ஸ்டாலின், தென்கிழக்கு குருதிக்கொடை மாவட்ட செயலாளர் தமிழ், தென்கிழக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் தமிழ்ச்செல்வன், உழவர் பாசறை பொறுப்பாளர் இறையூர் கணேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் தமிழர் மரபு வேளாண்மை கூட்டு இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் முருகன் நன்றி கூறினார்.
ஆண்டுகளுக்கு முன்பு அறிவிக்க வேண்டிய மாவட்டம். ஆனால் என்ன ஆச்சு? தேர்தலுக்கு பிறகு அவர் வந்தது என்ன கிடப்புல போட்டாரு. என்ன போட்டாரு? அதுல ஒரு சூழ்ச்சி இருக்குது. விருத்தாசலம் மாவட்டத்துல நெய்வேலி இருக்கணுங்கிறது அங்க இந்த பகுதி எம்எல்ஏ அந்த மந்திரியினுடைய நோக்கம். இப்ப நெய்வேலினா உங்களுக்கு எல்லாம் தெரியும், பணம் கொட்டக்கூடிய இடம். பணம் அப்படியே கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். ஏன்னா வருடத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி லாபம் ஈட்டக்கூடிய அந்த என்எல்சி நிறுவனம் இவர்களுக்குள்ள என்னன்னா நெய்வேலியை யாரு பிரிச்சுக்கிறங்கிறது தான் சண்டை. நீங்க அது கடலூர் கடலூரோட போயிடுச்சுன்னா இந்த மந்திரிக்கு அதுல ஒண்ணும் பண்ண முடியாது போய் அங்க. ஏன்னா அங்க ஆதிக்கம் பண்ண முடியாது. ஏன் அங்க துர்காசாலினுடைய சகோதரர் அவங்களுடைய பரிவாரங்கள் கடலூரை ஆக்கிரமித்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆதிக்கம் அதிகம் கொடிகட்டி பறக்குது. அந்த இடத்துல போய் நீங்க நெய்வேலி இணைச்சு விட்டீங்கன்னா பணம் கொட்டுற பணம் காய்க்கிற அந்த மரத்தை கொண்டு போய் நீங்க கடலூர்ல வச்சுட்டீங்கன்னா இங்க இருக்கிற மந்திரி அதை ஒண்ணும் மோந்து கூட பார்க்க முடியாது. அப்படிங்கிற ஒரு திட்டத்துலதான் இந்த திட்டத்தை நிறுத்தினாங்க.